ஒரு வழியாக Vidaamuyarchi படத்துடைய செகண்ட் ஷெட்யூல் அசர்பைசானில் முடிஞ்சிருச்சு. இப்போ தல அஜித் சார் சின்னதாக ஒரு குட்டி கேப் கிடச்சிருக்கு. இந்த குட்டி கேப்பில் தல அஜித் சார் அசர்பைசானில் ஆர்வ கூட சேர்ந்து அப்படியே ஒரு ஜாலியான ஒரு பைக் ட்ரிப் போயிருக்காரு. அங்கே போயிருந்தப்ப நிறைய ஃபோட்டோக்கள் வீடியோக்களை எடுத்திருக்காங்க. இப்போதைக்கு ஃபோட்டோ மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் தல அஜித் சார் சும்மா வேற லெவலில் இருக்காரு. அவரு கூடவே சாலினி மேம் அண்ட் ஆத்விக் இவங்களும் இருக்காங்க. இந்த ஃபோட்டோ வெளியாக இருக்கு. இப்போ இணையத்தில் இதுதான் செம்மையாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. Vidaamuyarchi படத்தின அஃபீஷியல் அப்டேட் வருதோ இல்லையோ, ஆனால் தல அஜித் சாருடைய அந்த சூப்பரான க்யூட்டான ஃபோட்டோ டே பை டேவாக வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தலை நீ வந்தால் மட்டும் போதும் தலை, மற்றபடி Vidaamuyarchi Update எப்பயோ வரட்டும் அப்படிங்கிற அளவு தான் இருக்குது. ஏக ஃபேன்ஸ் எல்லாரும் இந்த ஃபோட்டோவை பார்த்து பார்த்து அப்படியே செம்மையாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு Vidaamuyarchi படத்தினை பற்றின ஷூட்டிங் ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிவடைஞ்சிச்சு. இன்னும் டப்பிங் ஒர்க் அப்படி பண்ணிட்டு பாக்கி சில வேலைகள் மட்டும்தான் இருக்குது. Vidaamuyarchi யினை தொடர்ந்து தல அஜித் சார் ஒரு குட்டியான ஒரு சின்ன வேர்ல்டு டூர் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அதனை அடுத்து ஏகே அறுபத்தி மூணு படம் தான். ஆதிக் ரவிச்சந்திரன் கூட கண்டிப்பாக தல அஜித் சார் நடிப்பார் அப்படின்னு சொல்லி தான் ஏகப்பட்ட அன்அஃபீஷியல் அப்டேட் ஏகப்பட்ட ரூமர் அப்படியே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இது உண்மை தான். ஏன்னா Vidaamuyarchi படம் முடிஞ்சதுக்கப்புறம் குட்டி டூர் அதற்கப்புறம் தான் தெரியும் தல அஜித் சார் எந்த படத்தில் எங்கே கமிட் ஆகிற இருக்காருன்ட்டு. கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் கூட நடிச்சாருன்னா வேற லெவலில் தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்தால் பார்ப்போம் தல அஜித் சார் என்ன பண்ணறாரு அப்படின்ட்டு. அசர்பைசன் தல அஜித் சார் கண்ட உடனே அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவர் கூட அப்படியே செல்ஃபி ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது தலைக்கு எங்கே போனாலும் கெத்தான மாசான அவருடைய ஃபேன்ஸ் வந்துடுறாங்கப்பா அப்படிங்கிற அளவு தான் இருக்குது. ஏக ஃபேன்ஸ் மட்டும் மட்டும் இதை பார்த்தோன்னே அப்படியே நெகிழ்ச்சியுடன் அப்படியே தலையை தலை எப்பவுமே தலை தான் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அசர்பைசான் வீதியில் அந்த கம்பீரமான நட நடந்து வர ஸ்டைல் அண்ட் லுக்கு, விதவிதமான கலர் கலர் ட்ரெஸ்ஸில் அவர் இருக்கிற அந்த லுக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது தலையை அப்படியே நேர்லேயே அப்படியே பார்த்த மாதிரியே இருக்குது. ஏகாமான்ஸ் தல அஜித் சாருடைய இந்த ஃபோட்டோ பற்றி உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தலையை பற்றி நினச்சி கூடிய அப்டேட் இருந்தால் கூட நம்ம சேனல் டக்குனு வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ தலை ரசிகர்கள் ஷேர் பண்ணுங்க. ஓகே, தலையை பற்றி மீண்டும் ஒரு புதிய அப்டேட் சந்திப்போம்.